அந்த நேரத்தில் நமது தமிழகத்தில் தஞ்சாவூரில் உலமாக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்தினார்கள். அந்த கூட்டத்தில் நூரிஷா தரீகா தவறானது என்பதை தமிழகத்திலும் பொது அறிவிப்பு செய்து பொதுமக்கள் இதில் ஈடுபடக்கூடாது என்ற தீர்மானத்தை Sunnath Jamath உலமாக்கள் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் ஷேக் அப்துல்லா ஜமாலியும் ஒருவராக இருந்தார். அப்படி இருந்த அந்த நேரத்தில் அந்த தீர்மானத்திற்கு முழு முட்டுக்கட்டை போட்டது ஷேக் அப்துல்லா ஜமாலி தான். அவர்தான் முழு முட்டுக்கட்டை போட்டார். எப்படி முட்டுக்கட்டை போட்டார்? நாம் அவசரப்பட வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நாம் அலசி ஆராய்ந்துவிட்டு முடிவுக்கு வருவோம் என்று சொன்னவுடன் உலமாக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, அப்படி என்றால் அதற்கு ஒரு குழுவை நியமனம் செய்து அந்த குழு இந்த பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு குழு ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த குழுவில் முக்கியமான ஒருவராக ஷேக் அப்துல்லா ஜமாலியும் இருந்தார். இன்று வரை அவர் அந்த முடிவை சொல்லவில்லை. இப்பொழுது ஷேக் அப்துல்லா ஜமாலி நூரிஷாவின் பக்கா ஆதரவாளராக மட்டுமல்லாமல் அதை வளர்க்கும் பணியில் தன்னுடைய வாழ்நாளை செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஷேக் அப்துல்லா ஜமாலி. அவருக்கும் நமக்கும் இடையே ஒரு வாதம் நடந்தது, விவாதம் நடந்தது. இது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுல Sunnath Jamath ஐக்கிய பேரவை அப்படிங்கிறத அவங்க ஆரம்பிச்சு தலைமையகத்தை பாண்டியில திறந்தாங்க. அப்படி தலைமையகத்தை வந்து என்னையும் அந்த அமைப்புல இணையணும்னு சொல்லி கேட்டிருக்கிற நேரத்துல அவங்க கிட்ட நான் கேட்டேன், சுன்னத் ஜமாத்துன்னு போட்டிருக்கிறீங்க, சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை இதுதான் என்பதை எப்படி நீங்க முடிவு செய்கிறீங்க? எந்த அடிப்படையில் இது சுன்னத் ஜமாத்து கொள்கை என்று ஒரு கொள்கையை நீங்க தீர்மானிக்கிறீங்க? சுன்னத் ஜமாத்து கொள்கை அப்படின்னா இது எந்த அடிப்படையில் இது சுன்னத் ஜமாத்து கொள்கை என்பதை நீங்க தீர்மானிப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரே வார்த்தை, மௌலிது இஸ்திகாசா சியாரத்து இதுதான் அப்படின்னு. ஆனா அது போதுமான பதில் அல்ல அப்படின்னு உடனே அப்போ நான் இந்த மாதிரி எதிர்பார்த்தேன். இப்போ கேரளா உலமாக்கள் இருக்காங்க, பரேலவி உலமாக்கள் இருக்காங்க, இன்னும் நம்ம தமிழகத்திலேயே சான்றோர்கள் பெரியவங்க இருக்கிறாங்க, அதுக்கு முன்னால் உள்ளவங்களுடைய பெரியவங்களுடைய நூல்கள் இருக்கு. இந்த மாதிரி அந்த நூல்களை அடிப்படையாக வைத்து, கடந்த கால இந்த உலமாக்களை அடிப்படையாக வைத்து நாம் சுன்னத் ஜமாத் இதுதாங்கிறத முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்களா? நான் கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு. அப்ப சொன்னாரு, அது வந்து நமக்கு சரி வராது. காயல்பட்டினத்துல சூஃபி ஹஜரத்லாம் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு நூரிஷா தரீகாவை பத்தி. அவர் சொன்ன அதே தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னார்.
தப்பா புரிஞ்சுட்டாரு சூஃபியர்களுக்கு. இதை வந்து அஷ்ரஃப் அலி தானவி உங்க சில்சிலா வர்றதாக அவர் சொல்றாரு, ஆனா இந்த அஷ்ரஃப் அலி தானவி வேற அப்படின்னு. நூரிஷா தரீக்கா தவறானது என்பது வேற அடிப்படையில் என்பதுதான் நமக்கு தெரியும். அந்த செய்தி அவர் சொல்லிதான் எனக்கு தெரியும். அப்போ அப்ப நான் கேட்டேன், அஷ்ரஃப் அலி தானவி இந்த வரக்கூடிய அஷ்ரஃப் அலி தானவி வேறன்னு சொல்றீங்களே, வேற அப்படின்னு சொன்னா கானா பகுதியில பிறந்த ஒரு அஷ்ரஃப் அலி தானவி இவ்வளவு பிரபலமா இருந்திருக்கிறாரா? இப்ப ரெண்டு அஷ்ரஃப் அலி தானவி இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க, ரெண்டு ஆளுடைய பயோடாட்டாவும் கொடுங்க, வாழ்க்கை குறிப்பு கொடுங்க, அவருடைய பிறந்த தேதி என்ன இதுகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் கொடுக்குறேன், நான் இன்னும் கொடுத்துட்டு இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஆறுல.